அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell property அருமையான ஒரு இடம் வந்துட்டு பார்த்துருங்க. ஒரு 20 சென்ட் வந்திருக்கு. என்ன பாருங்கள், ஒரு ரோட்டு பாதையோடு இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நல்லி குளத்தங்கரை பக்கத்தில் இருக்குது. நல்லி குளத்தங்கரைன்னா எங்கே இருக்குன்னா நம்ம குருந்தன்கோடு, பேயோடு குருந்தன்கோடு, ஆசாரிவிளா குருந்தன்கோடு, குருந்தன்கோடு பக்கத்துலேருந்து உங்களுக்கு நல்லி குளத்தங்கரை இதுதான் இடம். 22 சென்ட் இருக்குது பார்த்துருங்க. இது இது இதெல்லாம் ஓ சரி சரி சரி. 22 சென்ட் இருக்குது பார்த்துருங்க. என்ன பாருங்கள், உங்களுக்கு ரோட்டு பாதையோடு இருக்குது. 22 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா கேட்காங்க.
பக்கத்தில் கால்வாய்
கிழக்க பார்த்த பூமி, அழகான பூமி, நல்ல பூமி பார்த்துடுங்க. 22 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா தான் கேட்காங்க. நல்ல வழியோட இருக்குது.
ஆனால் சைடு
அந்த பகுதியிலலாம் வீடு இருக்குது பார்த்துருங்க. இந்த பகுதியில் ஒரு பழைய ஒரு வீடு இருக்குது. என்ன இருக்குது, இதுக்குள்ளே ஒரு வீடு இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே ஒரு வீடு, அப்புறம் மேலேயும் வீடு தான்.
ஒரு வாய்க்கால் போகணும் சொல்லுங்க. தண்ணி எப்பவும் தண்ணி பாயும்.
ஒரு நல்ல ஒரு தண்ணிக்கு பாருங்கள், எப்பவுமே உங்களுக்கு 24 ஹவர்ஸ் உங்களுக்கு தண்ணி பாஞ்சிட்டு இருக்கும். வருஷம் ஃபுல்லாக பாஞ்சிட்டு இருக்கிற தண்ணி இது பார்த்துருங்க. நல்ல ஒரு ஓடையும் இருக்குது. 22 சென்ட் பக்கத்துலலாம் வீடு என்ன இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள். 22 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா. கிழக்க பார்த்த கண்டம் வாங்கி போட்டதாக இருந்தால் சொல்லுங்கள். யாருக்காவது வேணும்னு அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம இது ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. அப்புறமா யாருக்காவது லேண்டு விற்கணும் வாங்கினாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிடலாம்.